பீகாரோட வாக்காளர் பட்டியலிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் தமிழக வாக்காளர் பட்டியலில் இணைக்கப்பட உள்ளதா congress ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது முன்வைத்திருக்கு. அப்படி இந்த ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் வாக்காளர்களும் தமிழகத்துல ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அது தமிழகத்தோட அரசியல்ல ஒரு தலைகீழான மாற்றத்தையே ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, என்ன நடந்துகிட்டு இருக்கு இதுல அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோ முழுசா பாருங்க. Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் தீபிகா நடராஜன். பீகார்ல வர அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இந்த நிலையில அது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த சட்டத்தை பீகார்ல நடைமுறைப்படுத்தியிருக்கு. இந்த சட்டத்தின் மூலமா அவங்க என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா வாக்காளர் பட்டியல சில திருத்தங்களை மேற்கொள்ளுவாங்க. இது எந்த மாதிரியான திருத்தங்களா இருக்கும் அப்படின்னா வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பெயர்கள் எல்லாம் சரிபார்க்கப்படும். அதுல இறந்தவர்களின் பெயர்கள்லாம் நீக்கப்படும், தகுதியான வாக்காளர்களின் பெயர்கள் சேர்க்கப்படும், தகுதியற்ற வாக்காளர்களின் பெயர்களை நீக்கப்படுவாங்க. இந்த வாக்காளர் பட்டியலில் பிழைகள் ஏதாவது இருந்தால் அதை வந்து திருத்துவாங்க. இடம்பெயர்ந்த இல்லைன்னா புலம்பெயர்ந்த வாக்காளர்களின் பெயர்களை வந்து சரிபார்த்து அதன் மூலமா எல்லோருக்குமே வந்து வாக்குரிமை கிடைக்கும்படியாக செய்வாங்க. இதை கடந்து ஒரு நபர் ஒரு வாக்கு அப்படிங்கிற அடிப்படையில ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல ஒருத்தருக்கு வாக்குரிமை இருக்கா அப்படிங்கிறத வந்து சரிபார்த்து ஒருத்தருக்கு ஒரு இடத்துல மட்டுமே வாக்களிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து நடைமுறைப்படுத்துவாங்க. இதுக்காக தான் இந்த வாக்காளர் பட்டியலை திருத்தங்களை வந்து மேற்கொள்றாங்க. அந்த அடிப்படையில பீகார்ல வந்து வர அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல தேர்தல் நடக்க இருக்கு. அதனால தேர்தல் ஆணையம் வந்து இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி வீடு வீடாக சென்று வாக்காளர்களுடைய தரவுகளை வந்து சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை வந்து அமல்படுத்துறாங்க. அப்படி அமல்படுத்தினோடனே அதிரடியாக பீகாரோட வாக்காளர் பட்டியலிலிருந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை வந்து அவங்க வெளியேற்றுறாங்க. எப்படி இவ்வளவு பேர் வெளியேறாங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு வந்து அவங்க ஒரு தரவு சொல்றாங்க. மொத்தம் இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் வந்து இறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் வந்து வேறு மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்து போயிட்டாங்க. ஏழு லட்சம் வாக்காளர்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல வந்து வாக்குரிமை இருக்கு. அதனால மொத்தமா வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர்களை நாங்க வந்து இந்த வாக்காளர் பட்டியல இருந்து வெளியேற்றிருக்கோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் வந்து சொல்லியிருக்கு. சரி, இதன் மூலமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா எந்த தொகுதியில ஒரு வாக்காளர் வசிக்கிறாரோ அந்த தொகுதியிலேயே அவர் வந்து வாக்களிக்கும் உரிமையை வந்து பெற முடியும் அப்படிங்கிறது தான் தேர்தல் ஆணையத்தோட கருத்து. சரி, இது எல்லாமே சரியா தானே இருக்கு, இதுல என்ன குழப்பம் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். இதுல பிரச்சனை என்ன அப்படின்னா பீகாரிலிருந்து அதிகப்படியான தொழிலாளர்கள் புலம்பெயர்ந்து இந்த தென்னிந்திய இடங்களான தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பகுதிகளில் வந்து வசிக்கிறாங்க. இவங்களோட கணக்கு மட்டுமே மொத்தம் ஆறு புள்ளி அஞ்சு லட்சமாக இருக்கு. இப்போ ஒரு ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து நம்ம ஊர்ல வசிக்கிறாங்க. இதுல சென்னையில மட்டுமே மூணு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் வசிக்கிறதாக இவங்களோட தரவுகள் சொல்லுது. இப்போ இந்த ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் மக்களுடைய பெயருமே பீகாரோட வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே அவங்க வந்து நம்ம ஊர்ல தான் வசிச்சுட்டு இருக்காங்க. ஆக அவங்களோட வாழ்விடத்திலேயே அவங்க வாக்காளர் உரிமையை கோர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த தொகையும் கூட ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் அப்படிங்கிற அளவுல ரொம்ப பெரிதா இருக்கிறதுனால அவ்வளவு பேரும் தமிழ்நாட்டில் ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அது தமிழ்நாட்டோட அரசியல்ல ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்துமாவும் இருக்கு. ஆக பீகார்ல நடந்த இந்த வாக்காளர் பட்டியல் திருத்த சட்டத்தை வந்து ரொம்ப கடுமையா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சீமான், திருமாவளவன், சிதம்பரம் உள்ளிட்ட தலைவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஈவன் இது தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படலாம் அப்படின்னு சந்தேகிச்சு அவங்க இதெல்லாம் நடைமுறைப்படுத்தப்பட்டா ரொம்ப பெரிய அளவுல வந்து போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு கூட எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதையொட்டி முன்னாள் தலைமை தேர்தல் ஆணையர் டி எஸ் கிருஷ்ணகுமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வாக்களிக்கும் உரிமை அப்படிங்கிறது ஒரு வாக்காளர் எங்க வசிக்கிறாங்களோ அந்த வசிப்பிடம் சார்ந்தது தான். அதனாலதான் வந்து தேர்தல் ஆணையம் இந்த முடிவு எடுத்திருக்கு, இதுல பயப்படவோ பதட்டப்படவோ எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் தரப்பு விளக்கத்தை சொல்லியிருக்காரு. இவ்வளவு கடுமையான எதிர்ப்புகள் நிலவிட்டு இருக்க இந்த நிலைமையில தேர்தல் ஆணையம் வந்து இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பீகார்ல வந்து வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கணும் அப்படிங்கிற அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் நாங்கள் இவ்வளவு வாக்காளர்களை வந்து வெளியேற்றிருக்கோம். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இத்தனை லட்சம் வாக்காளர்களும் தமிழ்நாட்டில் ஓட்டு போடணுமா இல்லையா அப்படிங்கிற முடிவை வந்து அவங்க தான் எடுக்கணும். ஏன்னா இது எங்க பக்கம் இருந்து வெளியிடப்பட்ட ஒரு வாக்காளர் பட்டியல், அவ்வளவுதான். வழக்கம் போல நாங்கள் திருத்தம் செஞ்சு இதை வெளியிட்டிருக்கோம். ஒரு நபர் ஓட்டு போடணும் அப்படின்னா அவருக்கு ஒரு வாக்குரிமை வேணும் அப்படிங்கிற பட்சத்துல அவர் தான் வந்து இந்த விண்ணப்ப படிவம் கொடுத்து வாக்காளர் அட்டையை பெறணும். இப்போ அவங்க எந்த ஊர்ல ஓட்டு போடணும் அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். அதனால வந்து பீகாரில் நடந்த இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தையும் அதன் மூலமா அவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ஒன்றுபடுத்தி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் இதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. எனிஹோ அது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா அது தமிழக அரசியல் வரலாற்றிலேயே ரொம்ப பயங்கரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்தும். தேர்தல் ஆணையம் இன்னும் தமிழ்நாட்டில் இதை நடைமுறைப்படுத்த போறாங்களா, வேற என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.